நீங்க இப்ப பாத்துக்கிட்டது இந்தியாவிலேயே மிகப்பெரிய நடுக்கல் ஆகும். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல தாங்க இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர்ல இருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருப்பூர்ல ஏற்கனவே கொடுமணல் என்ற ஒரு மிகப்பெரிய தொல்லியல் ஆய்வுக்களம் இருக்கின்றது. அதுக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. ஆனால் இது வெளிச்சத்துக்கு வரவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இதுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கண்ட கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த இடத்துல ஒரு துணை மின் நிலையம் தமிழ்நாடு அரசு கட்டணும்னு சொல்லி திட்டமிட்டு இருந்தாங்க. அப்படி ஒருவேளை அவங்க கட்டுற திட்டமானது வெற்றி அடைந்திருந்தால் இந்த நடுக்கலை அவங்க உடைச்சிருப்பாங்க. இந்த பகுதி மக்கள் இதை வழிபட்டு வருகிறார்கள் கன்னிமார் தெய்வமாக. இது பல ஆண்டுகளாக தொடர்ந்து வழிபாட்டு இருக்கின்றது. எப்பொழுது இருந்து வழிபடப்பட்டு வருகின்றது என்று இங்கு உள்ள மக்களுக்கே தெரியவில்லை தெரியவில்லை. பல நூறு ஆண்டுகளாக வழிபட்டு வருகிறார்கள். ஏன் பல ஆயிரம் ஆண்டுகளாக வழிபட்டு வந்திருப்பார்கள். கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள் பழமை கொண்டதாக காணப்படுகின்றது. அதாவது பெருங்கற்கால நினைவு சின்னம் என்று அழைப்பார்கள். அதே போன்று megalithic structures என்று அழைப்பார்கள். தென்னிந்தியாவில் மிக உயரமான ஒரு கல்லாக இருக்கின்றது. இதுக்கு மண்ணுக்கு கீழே பதினஞ்சு அடியும் மண்ணுக்கு மேல இப்ப முப்பது அடியும் இருக்குது. ஏற்கனவே ஒரு ஐந்து அடி இந்த பகுதியில ஏராளமான, அதாவது மூன்று கல்குவாரிகள் செயல்பட்டன. அந்த கல்குவாரிகள் செயல்பட்டதன் காரணமாக அங்கு வெடி வைக்க பொழுது பொழுது இந்த மேல இருந்த ஐந்து அடி உடைந்து விழுந்ததாக சொல்லப்படுகின்றது. இப்பொழுது முப்பது அடி உயரம் கொண்ட அந்த கல்லு நேரா நிமிர்ந்து காணப்படுகின்றது. அதாவது சில இடங்களில் விரிசல்களும் காணப்படுகின்றன. ஏன்னா அங்க கல் வச்சு வெடி வச்சு வெடிச்சதுனால கல்குவாரியில சில இடங்களில் வெடிப்புகளும் காணப்படுகின்றன. அரசாங்கத்தின் அலட்சியத்தை பாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் மக்கள் அந்த இடத்துல போராடி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து விழிச்சு இந்த இடத்த பாதுகாக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படின்னா பாத்துக்கோங்க, இந்த பகுதியில எவ்வளவு கல் காணாம போயிருக்கலாம், தமிழ்நாட்டுல எவ்வளவு வரலாற்று சின்னங்கள் அழிந்து போயிருக்கும் அப்படின்னு. ஏன் இவ்வளவு இந்த இடமானது கொடுமணலுக்கு பக்கத்துல இருக்கு. அதே போல இந்த இடத்துல பல உலோகங்களை உருக்கும் உருக்காலைகள் இருந்ததற்கான அடையாளங்களும் காணப்படுகின்றன. இதை வச்சு இந்த இடத்த தமிழ்நாடு அரசு பாதுகாக்கணும். அதே போல ஏராளமான மண் பானைகள் கிடைத்துள்ளன. ஏராளமான பொருட்களும் இங்கிருந்து எடுக்கப்பட்டு அந்த மக்கள் போராட்ட களத்துல வச்சிருந்தாங்க. இனியாவது இந்த தொல்லியல் களம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே போன்ற மேலதிக ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும் என்பது இந்த பகுதி மக்கள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்களின் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கப்படுகின்றது. நான் பழனிக்குமார் மாடசாமி, குமரிக்கல்பாளையம், திருப்பூரிலிருந்து நெடியோனோட இணைந்து பயணியுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.